இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 32வது அதிகாரமானது மோசேயினுடைய அருமையான பாடல். யாவே கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு எங்ஙனம் செயல்பட்டார், மாட்சிமிகு மன்னராக, அரணின் கோட்டையாக, அவர்கள் நீதியின் அரசனாக, எல்லா துன்பங்களிலும் விடுவித்தவராக அவர் விளங்கினார். அவர்கள் துன்பங்களை எல்லாம் துடைத்து அவர்களுக்கு விடிவு காலத்தை கொடுத்தார். பாலும் தேனும் வழியும் நாட்டை ஒப்படைத்தார். அருமையான அதோ திராட்சை ரசங்களும் முந்திரிகளும் கோதுமைகளையும் விளைய வைத்தார். இப்படியாப்பட்ட மாபெரும் செயல்களை ஆண்டவர் செய்தார் என்பதையும், இதை எவ்வாறு இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய பாவத்தினாலும் வேற்று தெய்வத்தினுடைய வணங்குதலினாலும் அவருக்கு துரோகம் செய்ததை நினைவு கூர்ந்து அவர்களை எவ்வாறு தண்டிக்கப் போகிறார் என்ற கடுமையான வார்த்தைகளையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக கடவுளே கடைசியாக சொல்லுவார், மறுபடியும் இந்த மக்கள் என்கிட்ட வருவாங்க, அப்ப நான் கேட்பேன், நீங்க ஓடி வணங்கினீங்களே, அங்க தெய்வங்கள் எங்க? இதோ அவர்களோடு சேர்ந்து உரையாடினீர்களே, அந்த கரங்கள் எங்க என்று அவர்களை நான் வதைப்பேன் என்று விவரமாக எடுத்து சொல்லி, கடைசியாக மோயிசனை இதோ இந்த மலை மீது ஏறிப்போ, அந்த மலை மீதிலிருந்து நீ பார்ப்பாய், இந்த மக்களுக்கு கொடுக்க போகிற அந்த நாட்டை நீ உன் கண்கள் பார்க்கும், நீ எனக்கு அந்த சுனையில் அந்த நீர் ஊற்றில செய்த அந்த பாவத்தினால நீ அந்த நாட்டுக்கு நுழைய மாட்டாய் என்ற அந்த வாக்கு தத்தத்தையும் யாவே கடவுள் மோயிசனுக்கு கொடுப்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனுக்கு உகந்த தகுந்த பிள்ளையாக இருக்கும் வரை நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கடவுள் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். எப்போ நம்முடைய எண்ணங்களும் வாழ்க்கை முறைகளும் புரள ஆரம்பிக்கிறதோ, தடம் புரளுகிறதோ, அப்போ அதற்கான தண்டனைகளையும் நம்மில் சுமத்துவார் என்ற எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
பின்னர் இஸ்ரேல் திருப்பேரவை முழுவதும் கேட்க மோசே பின்வரும் பாடலின் வார்த்தைகள் அனைத்தையும் சொன்னார். வானங்களே, நான் பேசுவேன், செவி கொடுப்பேன். வையகமே, என் சொல்லை உற்றுகேள். பெருமழை பைந்தளிர் மீது பொழிவது போல், மென் சாரல் பசும் புல் மீது விழுவது போல் என் அறிவுரை மழை என பெய்திடுக, என் சொற்கள் பனி என இறங்கிடுக. நான் ஆண்டவரின் பெயரை பறைசாற்றுவேன், நம் கடவுளின் மாட்சியை போற்றுவேன். அவரே பாறை, அவர் செயல் நிறைவானது, அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை. வஞ்சகமற்ற உண்மை மிகு இறைவன், அவரே நீதியும் நேர்மையும் உள்ளவர். அவர் தம் கேடுகட்ட பிள்ளைகள் அவரிடம் பொய்மையாய் நடந்து கொண்டார்கள். அவர்கள் நெறிப்பிழந்த வஞ்சகமிக்க தலைமுறையினர். ஞானமற்ற மதிக்கெட்ட மக்களே, ஆண்டவருக்கு நீங்கள் அளிக்கும் கைமாறு இதுதானா? உங்களை படைத்து உருவாக்கி நிலைநிறுத்திய உங்கள் தந்தை அவரல்லரோ? பண்டைய நாட்களை நினைத்துப்பார், பல தலைமுறையின் ஆண்டுகளை எண்ணிப்பார். உம் தந்தையிடம் கேள், அவர் உனக்கு அறிவிப்பார். பெரியோரிடம் கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். உன்னதமானவர் வெவ்வேறு இனங்களுக்கு உரிமை சொத்துக்களை பங்கிட்ட போது, ஆதாமினுடைய பிள்ளைகளை அவர் பிரித்த போது, இஸ்ரேல் மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப மக்கள் இனங்களினுடைய எல்லைகளையும் திட்டமிட்டார். ஆண்டவரின் பங்கு அவர்த்தம் மக்களே, அவர்த்தம் உரிமை சொத்து யாக்கோப்பே. பால் வெளியில் அவர் அவர்களை கண்டார். வெறுமையான ஓலமிடும் பாலையில் அவனை கண்டார். அவர் அவனை பாதுகாத்து பேணினார். கண்ணின் மணியென அவனை காத்தருளினார். கழுகு தன் குட்டிகளை அசைத்து தன் குஞ்சுகளின் மீது படர்ந்து அணைத்தது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமப்பது போலும், அவற்றை தன் சிறகுகளில் சுமந்து செல்வது போலும் ஆண்டவர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். வேற்று தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை. மண்ணுலகில் முகடுகளில் அவனை வாழச் செய்தார். வயல்வெளியின் விளைச்சலை அவன் உண்டான். கண்மழை தேனை அவன் சுவைத்தான். கற்பாறை எண்ணெயை பயன்படுத்தினான். பசுவின் வெண்ணெயையும் ஆட்டின் பாலையும் பாசானின் மேயும் செம்மறி கிடாய் வெள்ளாட்டுக்கிடாய் ஆகியவற்றின் கொழுப்பையும் கொழுமையான அந்த கோதுமையையும் இரத்தம் போன்ற முந்திரி சாற்றையும் அவர்கள் உண்ணும்படி ஆண்டவர் கொடுத்தார். எஸ்ரூன் கொழுத்து வளர்ந்து முரடனானான். கொழுத்து பருந்து உதைத்தான். தன்னை படைத்த கடவுளை விட்டு அவன் விலகினான். தனது மீட்பின் பாறையை எள்ளி அவன் நகைத்தான். வேற்று தெய்வங்களால் அவர்கள் அவருக்கு எரிச்சல் ஊட்டினார்கள்.
அருவருப்புகளால் அவருக்கு சினமூட்டினார்கள். இறையல்லாத பேய்களுக்கு பழி செலுத்தினார்கள். அவர்கள் அறியாத வேற்று தெய்வங்களுக்கு, நேற்று முளைத்த புதிய தெய்வங்களுக்கு, உங்கள் முன்னோர் அஞ்சாத அவற்றிற்கு பலியிட்டார்கள். உன்னை ஈன்ற பாறையை நீ புறக்கணித்தாய். உன்னை உருவாக்கிய கடவுளை நீ மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார். அவர் உரைத்தார், எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வேன். அவர்களது முடிவு என்னவென்று நான் கவனித்துக் கொள்வேன். ஏனெனில் அவர்கள் வழி தவறிய வழிமரபினர், நேர்மை அறவே அற்ற பிள்ளைகள். இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சலூட்டினார்கள். அவர்களுடைய சிலைகளால் எனக்கு சினமூட்டினார்கள். ஒன்றுமில்லாத இனத்தால் நான் அவர்களுக்கு எரிச்சலூட்டினேன். சீர்கெட்ட அந்த வேற்றினத்தால் அவர்களுக்கு சினமூட்டுவேன். எனது சினத்தில் நெருப்பு பொறி தெறிக்கும். கீழுலகினுடைய அடிமட்டம் வரை அது எரிக்கும். மண்ணுலகையும் அதன் விளை பலன்களையும் அழிக்கும். மாமலைகளின் அடித்தளமே தீப்பற்றி எரியும். தீங்குகளை அவர்கள் மேல் கொட்டி குவிப்பேன். என் அம்புகளை அவர்கள் மேல் எய்து தீப்பேன். பசியினால் அவர்கள் வாடுவார்கள். கொள்ளை நோய்களால் மாய்வார்கள். கொடிய வாதைகளால் மடிவார்கள். விலங்குகளினுடைய பற்களுக்கு இரையாவார்கள். புழுதியில் ஊறும் நஞ்சு பூச்சிகளால் மடிவார்கள். வெளியிலே வாள், உள்ளே பேரச்சம். இளைஞனும் கன்னி பெண்ணும் பால் குடி மறவா குழந்தையும் முடிநரை கிழவனும் அழிவர். நான் சொன்னேன், அவர்களை எத்திக்கிலும் சிதறடிப்பேன். அவர்களது நினைவு மனிதரிடமிருந்து இல்லாமல் போகச் செய்வேன். ஆயினும் எங்கள் கைகள் வலிமையானவை, இதையெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லை என அவர்களுடைய பகைவர் சிரித்து பேசுவர் என்பதாலும் பகைவனினுடைய பழி சொல்லுக்கு அஞ்சியும் வாளாயிருந்தேன். அவர்கள் புத்தி கெட்ட மக்கள், அவர்களிடம் நுண்மதி சிறிதும் இல்லை. அவர்கள் ஞானமடைந்து இதனை உணர்ந்து தங்களுக்கு நிகழப்போவதை உய்த்துணர்ந்தால் எத்துணை நலம். ஒரே ஆள் 1000 பேரை துரத்துவதும் 2 பேர் 10,000 பேரை விரட்டுவதும் அவர்களது பாறை அவர்களை விட்டுவிட்டதால் அன்றோ? அவர்களின் கடவுள் அவர்களை கைவிட்டதால் அன்றோ? அவர்களது பாறை தமது பாறை போன்றன்று என்று நம்முடைய பகைவரே ஏற்றுக்கொள்கின்றனர். அவர்களது கொடிமுந்திரி சோதோமிலிருந்து வருவதாகும், கொமோராவினுடைய வயல்வெளியிலிருந்து வருவதாகும். அவர்களுடைய திராட்சைகள் நஞ்சு திராட்சைகள், அவர்களுடைய திராட்சை கொத்துக்கள் கசப்பானவை. அவர்களது ரசம் பாம்பின் நஞ்சு போன்றது.
விரியன் பாம்பினுடைய கொடிய நஞ்சு போன்றது. இது என்னிடம் சேமிக்கப்பட்டுள்ளதன்றோ? என் கருவூலங்களில் முந்திரியிடப்பட்டுள்ளதன்றோ? பழி வாங்குவதும் பதிலுக்கு பதில் செய்வதும் எனக்கு உரியன. உரிய நாளில் அவர்களுடைய கால்கள் தள்ளாடும். அவர்களது அழிவு நாள் அண்மையில் உள்ளது. அவர்களுக்கு வரப்போகும் அந்த கொடுமைகள் தீவிரமாகின்றன. அவர்கள் ஆற்றல் இழந்துவிட்டவர்கள் எனவும் அடிமையோ குடிமகளோ எவனும் இல்லை எனவும் காணும்போது ஆண்டவரே அவர் மக்களுக்கு தீர்ப்பிடுவார். அவர் தம் ஊழியர்களுக்காக அவர் மனம் இறங்குவார். அப்பொழுது அவர் உரைப்பார், அவர்களுடைய தெய்வங்கள் எங்கே? அவர்கள் தஞ்சம் புகுந்த பாறை எங்கே? அவர்கள் பலியிட்டவற்றினுடைய கொழுப்பை உண்டவர்கள் எங்கே? நீர்ம படையில் ரசத்தை குடித்தவர்கள் எங்கே? அவர்கள் இப்பொழுது முன் வந்து உனக்கு உதவட்டுமே. அவர்கள் உனது புகலிடம் ஆகட்டுமே. நானே இருக்கிறவர், என்னை தவிர வேற்று தெய்வங்கள் இல்லை என்பதை இப்பொழுது உணர்ந்து கொள்ளுங்கள். கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே, காயப்படுத்துவரும் நானே, குணமாக்குபவரும் நானே. என் கைகளிலிருந்து விடுவிப்பவர் எவரும் இரார். ஏனெனில் என் கைகளை வானோக்கி உயர்த்தி என்றும் வாழும் என் மீது ஆணையிட்டு உரைக்கிறேன். மின்னும் என் வாளை நான் தீட்டி நீதி தீர்ப்பை என் கையில் எடுக்கும்போது என் பகைவரை பழிவாங்கி என்னை பகைப்பவருக்கு பதிலடி கொடுப்பேன். கொலையுண்டோரினுடைய சிறைப்பட்டோரின் இரத்தத்திலும் நீள்முடி தலைவரின் இரத்தத்திலும் என் அம்புகள் குடிக்கச் செய்வேன். என் வாள் சதையை உண்ணச் செய்வேன். வேற்றினங்களே, ஆண்டவரின் மக்களோடு மகிழுங்கள். தம் ஊழியனுடைய இரத்தத்திற்கு அவர் பழி வாங்கினார். தம் பகைவர்களுக்கு அவர் பதிலடி கொடுத்தார். தம் மக்களின் நாட்டை கரை நீக்கம் செய்தார். மோசேயும் நூனின் மகனான யோசுவாவும் வந்து இந்த பாடலின் வார்த்தைகளை மக்கள் கேட்குமாறு எடுத்துரைத்தனர். இந்த வார்த்தைகளை எல்லாம் இஸ்ரேலுக்கு சொல்லி முடித்த பின் மோசே அவர்களுக்கு சொன்னது, உங்களுக்கு எதிரான சான்றாக நான் இன்று உரைத்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். அப்போதுதான் இத்திருச்சட்டத்தினுடைய வார்த்தைகள் அனைத்தையும் கருத்தாய் கடைபிடிக்குமாறு நீங்கள் உங்கள் மக்களுக்கு கட்டளையிடுவீர்கள். இத்திருச்சட்டத்தினுடைய எல்லா வார்த்தையையும் வீணானதன்று, அதுவே உங்கள் வாழ்வு. யோர்தானை கடந்து நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப் போகும் மண்ணின் இந்த வார்த்தைகளால் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். அதே நாளில் ஆண்டவர் மோசேயுடன் பேசியது, மோவாபு நாட்டின் எரிக்கோவுக்கு எதிரேயுள்ள அபாரிம் மலை படுகையில் நேபோ என்னும் மலை மீது ஏறி கானான் நாட்டை பார். நீ உன் மக்கள் இஸ்ரேலுக்கு நான் உடைமையாக்கி கொடுக்கப் போகும் நாடு அதுவே.
உன் சகோதரன் ஆரோன் ஓர் என்னும் மலையில் இறந்து உன் மூதாதையருடன் சேர்த்து கொள்ளப்பட்டான். அதுபோல நீ ஏறிச் செல்லவிருக்கும் மலையில் நீயும் இறந்து உன் இனத்தாருடன் சேர்த்து கொள்ளப்படுவாய். ஏனெனில் சீன் என்னும் பாலை நடத்தில் மெரிபத்காதேசு என்னும் நீர் சுனைக்கு அருகில் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் எனக்கு துரோகம் செய்தாய். அதனால் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் என்னை புனிதப்படுத்தவில்லை. எனினும் உனக்கு முன்பாக உன் நாட்டை நீ பார்ப்பாய். அதையே நான் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப் போகிறேன். நீயோ அதனுள் செல்ல மாட்டாய் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.